சிவபூத கணங்களாக இருந்த ரெண்டு பேரு, ஒருத்தருடைய பேரு புஷ்பதந்தன், இன்னொருத்தரோட பேரு மால்யவான். இவங்க ரெண்டு பேருக்கும் யாரு மிகச்சிறந்த சிவபக்தன், யாரு சிவபெருமானுக்கு நிறைய தொண்டுகளை பண்றோம் அப்படின்னு ஒரு போட்டி இருந்திருக்கு. இந்த போட்டி ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க ரெண்டு பேரும் எதிரிகளாகிற அளவுக்கு போட்டி வந்து, நான் தான் நல்ல சிவபக்தன், நான் தான் உன்னை விட பெரிய சிவபக்தன் அப்படின்னு போட்டி போட்டு ஒருத்தருக்கு இன்னொருத்தர் மாறி மாறி சாபம் போட்டுக்கிட்டாங்கன்னு சொல்லப்படுது. அந்த சாபம் எப்படி கொடுக்கப்படுதுன்னா, மால்யவான் சொல்றாரு புஷ்பதந்தனை பார்த்து, நீ பூமியில போய் ஒரு யானையாக பறப்பெடுப்ப அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. எனக்கு யானையாகணும்னா நீ சாபம் போட்ட, அதனால நீ ஒரு செலந்தி பூச்சியா மாறுவ அப்படின்னு புஷ்பதந்தன் மால்யவானுக்கு ஒரு சாபத்தை கொடுத்துட்றாரு. இந்த சாபத்தின் காரணமாக இவங்க ரெண்டு பேருமே பூலோகத்துல யானையும் செலந்தியுமாக பிறப்பெடுத்து இதே காட்டுக்குள்ள, இப்ப நம்ம பேசக்கூடிய இந்த வெண்ணாவல் மரங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய காட்டுக்குள்ள வந்து சேர்றாங்க. அங்க சேர்ந்திருக்கும் போது இவங்க ரெண்டு பேருமே சிவபூத கணங்களாக இருந்ததுனால அவங்களுக்கு அறிவு கூர்மை இருந்திருக்கு. இந்த காட்டுக்குள்ள எத்தனையோ யானைகள் இருந்தாலும் ஒரு வெள்ளை யானையாக, அறிவு மிகுந்த யானையாக இந்த யானையானது பிறந்திருக்கு. அதே சமயத்தில் செலந்தியானது அதுவுமே ஒரு சிறப்பான அறிவான செலந்தியாக பிறந்து இந்த காட்டுக்குள்ள இருந்திருக்கு. இவங்க ரெண்டு பேருக்கும் இப்படி பிறப்படுத்ததுக்கு அப்புறமா அவர் யாரு, அந்த யானை யாருன்னு செலந்திக்கு தெரியாது, செலந்தி யாருன்னு யானைக்கு தெரியாது. ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் சிவபெருமானுடைய அந்த பூசை மட்டும் நிச்சயமாக தெரிஞ்சிருந்துச்சு. சிவபெருமானுடைய அந்த பக்தி மட்டும் இவங்க ரெண்டு பேர் மனசுல எந்த ஒரு பிறப்பெடுத்திருந்தாலும் மாறவே இல்லை. அதனால அங்க இருக்கக்கூடிய அந்த ஜம்புகேஸ்வர லிங்கத்தை அந்த ஜம்பு முனிவருக்கு காட்சி கொடுக்கறதுக்காக அன்னை பார்வதி அகிலாண்டேஸ்வரியால உருவாக்கப்பட்ட அந்த தண்ணீர் லிங்கத்துல பிரதட்சணமாக இருக்கக்கூடிய நம்முடைய சிவபெருமானுக்கு பூஜை செய்யணுமே, இங்க ஒரு லிங்கம் இருக்கே அப்படின்னு பார்த்து அந்த வெள்ளை யானையானது காவிரிக்கு போய் தன்னுடைய துதிக்கையில தண்ணீர் கொண்டு வந்து, அதுபோக சிவபெருமானுக்கு தேவையான பழங்கள் பூக்கள் இதையெல்லாம் பறிச்சு கொண்டு வந்து தினமும் அந்த லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணி இந்த பூ பழங்கள் இதையெல்லாம் படைச்சு சாமி கும்பிட்டுட்டு போகும். இதை இந்த வெள்ளை யானை தினமும் செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் கூட விடாம தினமும் சிவபெருமானுக்கு அபிஷேகங்களை பண்ணி அவரை கும்பிட்டுக்கிட்டே வந்துகிட்டு இருந்துச்சு. எப்படிப்பட்ட நேரத்தில் அந்த ஜம்புகேஸ்வர லிங்கம் எந்த ஒரு நாவல் மரத்துக்கு கீழே இருக்கோ அந்த மரத்திலேயே அந்த அறிவான செலந்தியும் வசிச்சு வந்துச்சு. அந்த செலந்தி என்ன பண்ணுதுன்னா, ஆஹா, இங்க லிங்கமானது, இந்த சிவபெருமானானவர் வெயில்லையும் மழையிலையும் காயிறாரு, அவர் மேல இந்த நவ்வாப்பழ மரத்து இலைகள் வேற விழுகுது, அதனால சிவபெருமானுக்கு நம்ம ஒரு பந்தல் போடணும் அப்படின்னு சொல்லி